பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த கோரியும் நாகையில் அனைத்து தொழிற்சங்கத்தினர் SBI வங்கி முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய அரசின் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத கொள்கைகளை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாகை பாரத் ஸ்டேட் வங்கி முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், 100 நாள் வேலையை 200 நாட்களாக உயர்த்தி தினக்கூலி ரூபாய் 600 வழங்க வேண்டும், டாஸ்மாக் ஊழியர்கள் அனைவரையும் பணியில் நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் CITU, AITUC உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்களைச் சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.